உங்களுக்கு யாரை பிடிக்காதோ அவங்க எப்படியெல்லாம் வாழ்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு அதை தெரிஞ்சிக்கவே ஆசைப்படாதீங்க. அதை தெரிஞ்சு யார்கிட்டையும் கேட்காதீங்க அவங்கள பற்றி. உங்களுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள பற்றி யார்கிட்டையுமே பேசாதீங்க. யார்கிட்டையுமே அவங்கள பற்றி விவரம் சேகரிக்காதீர்கள். அவங்கள பற்றின விவரத்தை சேகரிக்காதீர்கள். அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்படாதீர்கள். ஏன்னா அப்போ கெட்ட குணங்கள் உருவாகும். உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புகிறீங்க, அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அம்மா இப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, எந்த ஊரில் இருக்காங்க, அவங்க குடும்பத்தில் என்ன பிரச்சனை, இப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கெட்ட குணம் தான். ஏன்னா உங்களுக்கு கெட்ட நோக்கம் தான் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு பிடிக்காதவங்க. நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க? அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்காங்களா இல்லையா என்பதை தெரிந்து கொள்வதற்கு அவரை பற்றி நீங்கள் உங்கள் பிடிக்காதவங்களை பற்றி நீங்கள் விசாரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கெட்ட குணம் தான் உருவாகும். ஒரு கெட்ட நோக்கத்தோடு தான் அந்த மாதிரி கேட்குறீங்க. அதனால் என்றைக்குமே உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்கள பற்றி யார்கிட்டையுமே கேட்காதீங்க. அவங்கள பற்றி யார்கிட்டையுமே பேசாதீங்க. அவங்க எப்படி வாழ்கிறாங்க, என்ன நிலமையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே யார்கிட்டையுமே கேட்கவும் செய்யாதீங்க. அவங்கள பற்றி பே நல்லதும் பேசாதீங்க, கெட்டதும் பேசாதீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்கள பற்றி நீங்கள் நல்லதும் பேசாதீங்க, கெட்டதும் பேசாதீங்க. அதனால் வந்து ஏன்னா அது வந்து கெட்ட குணங்களை உருவாக்கும். கெட்ட குணம் எப்படி மனுஷங்கக்கிட்ட உருவாகுது அப்படின்னா, இந்த பிடிக்காதவங்கள பற்றி எப்போ பேச ஆரம்பித்தாங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள பற்றி விசாரிக்க ஆரம்பிக்கிறது, அவங்கள பற்றி ஆராயிறது, அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் என்ன பிரச்சனை, அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்காங்களா இல்லையா, இப்படி ஆராயிறது, அதை பற்றியே தேடுறது, பிடிக்காதவங்கள பற்றியே பேசுகிறது, பிடிக்காதவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு தேடுறது. அப்போ தான் கெட்ட குணமே உருவாகுது. பிடிக்காதவங்க கூட வாழும்போது பிடிக்காதவங்கள பற்றி பேசினாலே கெட்ட குணம் வரும்னா, பிடிக்காதவங்க கூட வாழ்ந்தால் எப்படி இருக்கும்? நல்ல குணமே வராது, கெட்ட குணம் தான் வரும். ஏன்னா பிடிக்காத நமக்கு பிடிக்காதவங்க நல்லா இருக்கணும்னு நாம் நினைக்க மாட்டோம், யாருமே நினைக்க மாட்டாங்க. அவ்வளோ அவ்வளோ பெரிய நல்லவரெல்லாம் நாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிடிக்காதவங்க நல்லா இருந்தால் என்ன, நல்லா இல்லாமல் போனால் அவங்கள பற்றின அக்கறையே நமக்கு இருக்கக்கூடாது, அவங்கள பற்றின ஆராய்ச்சியே நமக்கு இருக்கக்கூடாது. நமக்கு பிடிக்காதவங்க இருக்காங்கள, அவங்க நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்க வேண்டாம், நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்க வேண்டாம், அவங்கள பற்றி நம்ம எதுவுமே நினைக்க வேண்டாம். அப்போ அதை எப்படி சாத்தியமாக்குறது? அவங்கள பற்றி யார்கிட்டயுமே பேசாதீங்க, அவங்கள பற்றி எதுவுமே யார்கிட்டையுமே கேட்காதீங்க. அப்போவே வாயை கட்டுப்படுத்திக்கிட்டால் நமது யோசனையை கட்டுப்படுத்தலாம். வாயை கட்டுப்படுத்தினா நமது யோசனையை கட்டுப்படுத்தலாம். உங்களுக்கு பிடிக்காதவங்கள பற்றி யார்கிட்டயா கேட்குறீங்க அப்படின்னா நீங்கள் அவளை அவங்கள பற்றி தான் சிந்திப்பீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்கள பற்றி தான் நீங்கள் சிந்திச்சிட்டே இருப்பீங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, அப்புறம் தொடர்ந்து பேசிகிட்டே இருப்பீங்க. யோசிச்சிங்கன்னா தொடர்ந்து பேசுவீங்க. அதனால் எப்போவுமே உங்களுக்கு பிடிக்காதவங்களுக்கு முக்கியத்துவமே கொடுக்காதீங்க. அவங்கள மறந்துடுங்க, பிடிக்காதவங்கள மறந்துடுங்க. பிடிச்சவங்கள தான் நீங்கள் நினைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல பண்பு வரும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் கேடு செய்யணும்னு நினைக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றி மட்டுமே பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றி மட்டும் நினைப்பீங்க.
பிடிச்சவங்கள பற்றி எப்படி நினைப்பீங்க? நல்லது தான் நினைப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, அதனால் நீங்கள் அவங்களுக்கு நல்லது தான் நினைப்பீங்க. எப்போவுமே மனசில் நாம் நல்லது மட்டுமே நினைக்கணுன்னா நமக்கு பிடிக்காதவங்கள பற்றி எங்கேயுமே பேசாதீங்க. பிடிக்காதவங்கள பற்றி விசாரிக்காதீங்க. பிடிக்காதவங்கள பற்றி ஆராயாதீங்க. பிடிச்சவங்கள பற்றி தான் நீங்கள் ஆராயணும். அவர் என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டாரா இல்லையா, என்ன தான் பண்ணுறாரு, இப்போ நல்லா இருக்காரா இல்லையா, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவர் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி எப்போவுமே நீங்கள் பேசுகிறது யாராக இருக்கணும்னா உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றி தான் பேசணும். அது மாதிரி இந்த அரசியல்லாம் பேசுகிறோம்ல, அரசியலில் பார்த்தீங்கன்னா பிடிக்காத அரசியல் கண்டிப்பாக எதிர்கட்சி த உங்களுக்கு பிடிக்காத ஒரு தலைவர் இருப்பார். அது மாதிரி அரசியல் பேசுகிறதே மனசை கெட்டு கெடுத்துரும். உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி பேசிகிட்டு இருப்பீங்க. அவர் இதை பண்ணார், அவர் இதை பண்ணார், அவர் நல்லதே பண்ணலை. அப்போ அவர்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு அர்த்தம். அந்த அரசியல் தலைவர், அந்த பிரதமர் வந்து அவர் நல்லதே பண்ணலை, மக்களுக்கு கெடுதல் தான் பண்ணுறாரு, இவர் இவர் இல்லாமல் போனால் அந்த நாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் பிடிக்காத அவரை உங்களுக்கு பிடிக்கலை, அவர்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அவர் நல்லா இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, நல்லா நல்லா ஆட்சி பண்ணணுன்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. பிடிக்காதவங்ககிட்டேருந்து நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காதீங்க. உங்கள் எதிர்பார்ப்பு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட தான் இருக்கணும். அதனால் அரசியல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கான அது வேலை. அது அரசியல் என்பது அரசியல்வாதிகளுக்கு. அரசியல் பேச வேண்டிய வேலை மக்களுக்கு தேவையில்லை. என்னை பொறுத்தவரை அரசியலை வேணால் வேடிக்கை பார், வேடிக்கை, அதாவது ரொம்ப அதை தீவிரமாக போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மருத்துவத்துறை இருக்குது, மருத்துவர்கள்ட்ட மருத்துவர்களை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களா? மருத்துவர் மருத்துவர்களை பற்றி நம்ம பேசுகிறோம், கொஞ்சம் தானே பேசுகிறோம். அது மாதிரி தான் அரசியலுங்கிறது நம்ம கொஞ்சம் தான் நம்ம பேசணும். நம்ம வாழ்க்கையோடையும் அரசியல் தொடர்பில் இருக்குது, மருத்துவத்துறையும் நம்மோட தொடர்பில் இருக்குது. அதனால் மருத்துவத்தை பற்றியும் நம்ம கொஞ்சம் பேசுவோம், கொஞ்சம் தான் பேசுவோம். எப்போ பார்த்தாலும் மருத்துவத்தை பற்றி பேசுவோமா? அது மாதிரி இன்ஜினியரிங் இருக்குது, அது மாதிரி மருத்துவத்துறை இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது. அது மாதிரி அரசியல் என்பதும் ஒரு துறை. விஞ்ஞானத்தை பற்றி நீங்கள் கொஞ்சம் தான் பேசுவீங்க, விஞ்ஞானிகளை பற்றி. அது மாதிரி அரசியல்வாதிகளை பற்றி கொஞ்சம் பேசினாலே போதும். அரசியல்வாதிகள் தான் அதை பற்றி அதிகமாக பேசுவாங்க. ஏன்னா அது ஒரு தொழில். அரசியல் என்பது ஒரு தொழில். ஒரு வி ஒரு விஞ்ஞானி, இன்ஜினியர் அப்படிங்கிற மாதிரி, டாக்டர் அப்படிங்கிற மாதிரி அரசியலும் என்பது ஒரு தொழில். அந்த தொழில் செய்கிறவர்கள் தான் அரசியலை முழு நேரமாக பேசி கொண்டிருக்க வேண்டும். நீ அரசியல்லே இல்லை, ஓட்டு மட்டும்தான் போடுற. நீ ஒரு வேற ஒரு தொழில், நீ பார்க்குறதோ வேற ஒரு தொழில். அரசியலில் நீ ஒன்றும் அரசியலை தொழிலாக கொள்ளவில்லை. அப்படிங்கும்போது அரசியலை பற்றி ஏன் தீவிரமாக பேசிகிட்டு இருக்க? அப்படி பேசுவதாக இருந்தால் நீ அரசியலுக்கு போ, அப்போ தான் அது கரெக்டு. அரசியலை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்ல, பேசுனா நீ அந்த துறையில் போய் உனது உனது பழப்பை நீ பாரு. உன்னுடைய தொழில் அரசியலை ஒரு தொழிலாக கொள்ளும்பொழுது தான் நீ அரசியலை பற்றி பேசணும். அப்படி இல்லாமல் நீ அதை பற்றி பேசக்கூடாது. அது மாதிரி பிடிக்காத ஒருத்தரை பற்றி பேசணும், பேசக்கூடாது அப்படின்னா எதிர்கள் எதிர்கட்சி, அதாவது ஒரு அரசியல் தலைவர் உங்களுக்கு பிடிக்காது, அவரை பற்றியே நீங்கள் குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி ம அந்த மாதிரி சொல்ல தேவையில்லை. அரசியல் எதுக்கு அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க? அரசியல்வாதிகளுக்கே அது பொருந்தும். அரசியல்வாதிகள் கூட பிடிக்காத தலைவரை பற்றி ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க, குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க? உங்களுக்கு நல்லது செய்யணும்னா செஞ்சுட்டு போங்க. இந்த மக்களுக்கு எது நல்லதுன்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு போங்க. உங்கள் அரசியல் தலைவரை பற்றி பாராட்டி பேசிட்டு போங்க. எதுக்கு பிடிக்காதவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க?
இப்போ எப்போவுமே உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றி மட்டுமே பேசுங்க. குறை அப்போ தான் நம்ம வந்து இந்த நல்லாயிருக்கும், வாழ்க்கையே நல்லாயிருக்கும். எப்போவுமே நமக்கு கவனம் எல்லாமே நமக்கு பிடிச்ச விஷயங்களை பற்றி பேசணும், நல்ல விஷயங்களை பற்றி மனசு ம நம்ம மனசு எப்போவுமே நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நினைக்கணும். அப்படின்னா நமக்கு பிடிச்சவங்கள பற்றி மட்டும்தான் என்றைக்குமே பேசணும். பிடிச்சவங்க தான் நமக்கு உலகம், நமக்கு பிடித்தவர்கள் தான் நமது உலகம். நமக்கு பிடிக்காதவர்களை வந்து அவர்கள் எல்லாருமே அந்நியர்கள். அவங்கள பற்றி பேசவே பேசாதீங்க, அவங்கள பற்றி விசாரிக்காதீங்க, அவங்கள பற்றி ஆராயாதீங்க, அவங்கள பற்றின கேள்விகளை எங்கேயும் கேட்காதீங்க. அது இதுதான் வந்து ஒரு கட்டுப்பாடு. அப்போ உங்கள் வாழ்க்கையே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்கள் சிந்தனை பிடிச்சதாக தான் இருக்கும், உங்கள் சிந்தனையில் வந்து நல்ல விஷயங்கள் தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சவங்கள பற்றி மட்டும்தான் பேசுவீங்க. அப்போ உங்கள் பிடிச்சவங்கள பற்றி மட்டும்தான் நீங்கள் யோசிப்பீங்க. அப்போ உங்கள் யோசனை எல்லாமே நல்லதாக தான் இருக்கும், கெட்ட எண்ணங்களே வரவே வராது. நம்ம பிடிக்காதவங்கள பற்றி நம்ம பேசும்போது தான், பிடிக்காத ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது தான் நம்ம மனசில் கெட்ட எண்ணங்கள் உருவாகுது. அப்போ மனசை தூய்மையாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் வச்சுருக்கணுன்னா பிடிச்சவங்கள பற்றி மட்டுமே பேசணும். பிடிச்ச அப்போ தான் நீங்கள் இப்போ எதை பற்றி பேசுகிறீங்களோ, யாரை பற்றி பேசுகிறீங்களோ அவங்கள பற்றி யோசிப்பீங்க, அவங்கள பற்றி சிந்திப்பீங்க, அவங்கள பற்றின எண்ணங்கள் தான் உனக்கு வரும், உங்களுக்கு வரும். அப்படின்னா நீங்கள் உங்கள் பிடிச்சவங்கள பற்றி நீங்கள் பேசும்போது உங்கள் மனசு பூராமே உங்களுக்கு பிடிச்ச எண்ணங்கள் தான் வரும், பிடிச்ச யோசனை, நல்ல நல்ல யோசனைகள் தான் வரும். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் நல்லது தான் நினைப்பீங்க. அதனால் உங்கள் மனசில் நல்ல சிந்தனை வரும், நல்ல எண்ணங்கள் வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். எவ்வளோ அற்புதமான விதிமுறை பாருங்கள், ரொம்ப அற்புதமான விதிமுறை. இதுக்கு நீங்கள் பெரிய பயிற்சி, உங்கள் மனசில் நல்ல எண்ணங்கள் வருமே அப்படிங்கிறக்காக பெரிய பயிற்சியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நான் கெ என்னடா இது, நம்ம நல்ல எண்ணங்கள் வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் கெட்ட எண்ணங்கள் நிறைய வருதே அப்படின்னு குழப்பம் வரலாம். அது ஒரே வழி என்னென்னா, உங்களுக்கு பிடிக்காதவங்களை பற்றி பேசவே பேசாதீங்க. பிடிக்காதவங்ககிட்டருந்து விலகிடுங்க. என்றைக்குமே பிடிக்காதவங்க கூட வாழாதீங்க. பிடிக்காதவங்ககிட்ட ரொம்ப நெருங்கி பழகுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழாதீங்க. வாழ்ந்து பிடிக்காதவங்ககிட்டேருந்து விடுபட்டு விலகி போங்க. பிடிச்சவங்களோட வாழுங்க. ஒரு பிடித்த வாழ்க்கையை வாழுங்கள். பிடித்த தொழிலை செய்யுங்கள். அப்போ உங்கள் எண்ணங்கள், அப்போ உங்களுக்கு பிடித்த தொழிலை பற்றியே யோசிப்பீங்க, பிடிச்சவங்கள பற்றி மட்டுமே யோசிப்பீங்க, நல்லது தான் யோசிப்பீங்க. பிடிச்சவங்கள பற்றி நல்லது தான் யோசிப்பீங்க. உங்கள் யோசனைகள் எல்லாமே நல்லதாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையும் நல்லதாகவே இருக்கும். உங்கள் சிந்தனைகள் நல்லாயிருக்கும். உங்கள் பேச்சு நல்லாயிருக்கும். இது வந்து அற்புதமான விதிமுறை, சரியான மிகச்சரி மிகப்பெரிய விதிமுறை, மிகச்சிறந்த விதிமுறை. இப்போ நான் இந்த விதிமுறை சொல்லிட்டேன்னா இது வந்து அது எனக்கே அது நடைமுறையில் வரும். எனக்கு நான் அதை வந்து கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி சொல்லிட்டாலே போதும். நம்ம உணர்றதை வெளியில் சொல்லிட்டாலே போதும். வெளியில் நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எப்படியோ நம்ம கருத்தை வெளியே விட்டுட்டாலே, வெளியே சொல்லிட்டாலே, தனியாக அதுக்காக தனியாக புலம்பக்கூடாது. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாலே அது என்னாகும் அப்படின்னா, அது நமது வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரும். படிப்படியாக நான் கூட எனக்கு பிடிக்காதவங்கள பற்றி பேச மாட்டேன், பிடிக்காத விஷயத்தை பற்றி பேச மாட்டேன், பிடிச்சவங்கள பற்றி மட்டும்தான் பேசுவேன். பிடிச்சவங்ககிட்ட நமக்கு குறை நிறைகள் இருக்கும்.
குறை நிறைகளை நம்ம யார்கிட்ட இருந்து பார்க்கணும் அப்படின்னா, பிடிக்காதவங்க கிட்ட நம்ம நிறைகளையும் பார்க்கக்கூடாது, குறைகளையும் பார்க்கக்கூடாது. நமக்கு பிடிச்சவங்க கிட்ட தான் நம்ம குறைகளையும் பார்க்கணும், நிறைகளையும் பார்க்கணும். குறை சொல்லணும். யார்கிட்ட யாரை பற்றி குறை சொல்லணும்? நமக்கு பிடிச்சவங்கள பற்றி தான் நம்ம குறை சொல்லணும். நமக்கு பிடிக்காதவங்களை பற்றி குறையும் சொல்லக்கூடாது, நிறைகளையும் சொல்லக்கூடாது. பிடிக்காதவங்களை பற்றி பேசவே கூடாது. நம்ம பிடிக்காதவங்களுக்கு நம்ம இடையூறே செய்யக்கூடாது. எந்த வகையிலுமே இடையூறு, நல்ல இடையூறுகளையும் செய்யக்கூடாது, கெட்ட இடையூறுகளையும் செய்யக்கூடாது. பிடிக்காதவங்களை பற்றின பிடிக்காதவங்ககிட்ட நெருங்கவே கூடாது. அந்த மாதிரி அதுக்காக பிடிக்காதவங்ககிட்ட பகைமை உணர்ச்சி தேவையில்லை. சின்னதாக ஒரு புன்சிரிப்பு அப்படி கடந்து போயிட்டே இருக்கணும். யார்கிட்டையும் பகையும் வச்சுக்க வேண்டாம். பிடிக்காதவங்ககிட்ட பகையும் கூடாது, உறவும் கூடாது. நம்ம பே பிடிக்காதவங்ககிட்ட ஒரு வணக்கம், அவ்வளோதான், போயிட்டே இருக்க வேண்டியதாக. அந்த மாதிரி பிடிச்சவங்கள பிடிச்சவங்ககிட்ட தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. குறை சொல்லக்கூடாது, யாரையும் குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, சொல்லணும். பிடிக்க பிடிச்சவங்கள பற்றி நம்ம குறை சொல்லணும். பிடிச்சவங்கள பற்றி நிறைகளையும் சொல்லணும், குறைகளையும் சொல்லணும். அது உரிமை, அது நமது உரிமை. குறை சொல்வதற்கான உரிமை நமக்கு பிடிச்சவங்ககிட்ட இருக்குது. பிடிச்சவங்ககிட்ட தான் சண்டை போடணும், பிடிச்சவங்ககிட்ட தான் கோவப்படணும். கோவப்படணும், கோபம் கோவமே படக்கூடாதுங்கிறாங்களே. யார்கிட்ட? பிடிக்காதவங்ககிட்ட கோவப்படக்கூடாது, பிடிச்சவங்ககிட்ட கோவப்படணும், சண்டை போடணும். அப்போ சண்டையே அழகு. வாழ்க்கை வந்து ஒரு உணர்வுபூர்வமாக பிடிச்சவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படணும். அவங்ககிட்டே சொல்லணும், உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குன்னு அவங்ககிட்டே சொல்லு. ஓ சத்தியமாக சொல்கிறேன், உன் இப்போ எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது தெரியுமா உன்னை பார்க்கும்போது அப்படின்னு பிடிச்சவங்கள பார்த்து சொல்லுங்கள். அப்போ அவர் உங்க அப்படி அவங்க அப்படி சொல்லும்போது உங்களுக்கு நீங்கள் யார்கிட்ட சொல்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு பிடிச்சவங்க, அப்படி தானே? அவங்க உங்களை பார்த்து நல்லா சிரிப்பாங்க ஜாலியாக. நம்ம அதாவது உன்னை பார்த்தா எனக்கு வயித்தெரிச்சலாக தெரியுமா அப்படின்னு சொல்லிப்பார். இப்போ உன்னுடைய உனக்கு பிடிச்சவங்ககிட்ட அவங்க வந்து அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து சந்தோ சிரிப்பாங்க. அவங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். காண்டாவரியா உனக்கு, அதான் அதுதான் வேணும் எனக்கு, நீ காண்டாவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி உங்கள் பிடிச்சவங்களுக்கு இடையில அந்த உரையாடல் இருக்குல்ல, இது எல்லாமே பிடிச்சவங்களுக்குள்ளே இருக்கணும். நம்ம வாழ்க்கையே பிடித்தவர்களுக்குள்ளே இருக்கணும். நமக்கு பிடித்த மாதிரி இருக்கும். அப்போ தான் நமக்கு வாழ்க்கை பிடித்த மாதிரி இருக்கும். பிடிக்காதவர்களோட போயிட்டு நீங்கள் வந்து பேசினாலோ அது பிரச்சனை பெருசாக மாறிடும். அது தவறான புரிதல்களை ஏற்படுத்தும். பிடிக்காதவங்ககிட்ட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா, பிடிக்காதவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சித்தால் அது தவறான புரிதலை ஏற்படுத்தும். அது இன்னொன்று, பிடிச்சிருக்கு பிடிக்கலைங்கிறது வந்து ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்றது வந்து இயற்கையானது. அதை நீங்கள் மாற்ற முயற்சி செய்யாதீர்கள். ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலையா என்றைக்குமே அது உங்களுக்கு பிடிக்காது. அது வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரிலாம் அவங்க மாறவே முடியாது. அது இயற்கையானது. ஒருத்தர் எப்படி வந்து ஒரு தென்னை மரம் பனை மரமாக முடியாதோ, ஒரு பனை மரம் எப்போ மரம் மாமரமாக முடியாதோ, பனைமரம் பனைமரமாகத்தான் இருக்கும், மாமரம் அது மாதிரி பிடிச்சவங்க என்றைக்குமே உங்களுக்கு பிடிச்சவங்க தான், பிடிக்காதவங்க என்றைக்குமே அவங்களுக்கு பிடிக்காதவங்க தான். அது வந்து மாறாது. மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது. குணம் குணங்கிறதுக்கு வேறு. பிடிச்சவங்க வந்து அவங்ககிட்ட கெட்ட குணம் இருந்தாலும் நமக்கு பிடிக்கும், பிடிக்காதவங்ககிட்ட நல்ல குணம் இருந்தாலும் நமக்கு பிடிக்காது.